மே 1 வியாழக்கிழமை இரவு ஷராஃபியா சமர் ரோஸ் அரங்கில் செங்கடல் தமிழ் சங்கம் தொழிலாளர் தினத்தை கலை நிகழ்ச்சிகளுடன் கூடி இசை நிகழ்ச்சியாக நடத்தியது. தமிழ்தாய் வாழ்த்து, இந்திய மற்றும் சவுதி தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டு மரியாதை செய்த பின்னர் பஹல்காமில் இறந்த இந்திய சொந்தங்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மிக சிறந்த மருத்துவம் மற்றும் உடல் நலம் குறித்தும் ஆலோசனை வழங்கிய மருத்துவர் ரேவதி பாலு அவர்களும் தொழிலாளர் தினம் மற்றும் உழைப்பின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு உரையினை டாக்டர் ஹேமலதா மகாலிங்கம் ஆகியோர் கொடுக்க அவர்களை செங்கடல் தமிழ் சங்க சமூக நிர்வாகிகள் குடும்பத்தின் சார்பில் பூங்கொத்து வழங்கியும் சால்வை அணிவி வருகையை அங்கீகரித்து மரியாதை செய்து வரவேற்றுள்ளார்கள். மேலும் கடும் உழைப்பால் உயர்ந்து இன்று தொழிலதிபராக உள்ள டேஸ்டி ஃபுட் கேட்டரிங் நிறுவனத்தின் சிக்கந்தர் அவர்களை பெருமைப்படுத்தி நினைவு பரிசும் வழங்கி கௌரவித்தனர். அதேபோல் பாடகர் நூர் பீமாபள்ளி அவர்களுக்கும் சிறப்பு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் 70க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் பங்கு கொண்டு கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. பள்ளி மாணாக்கர்கள் அனைவருக்கும் அவர்கள் பெற்றோர்களையும் அழைத்து சான்றிதழ், மெடல்கள் அணிவித்து மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. சுமார் 300க்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக ஆசிரியர் சங்கீதா மோகன் அவர்களின் மகள் தீஷா மோகன் குரான் கிராத் ஓதி மக்களின் பாராட்டை பெற்றார். இரவு 8 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 2 மணி வரை பாடல் இசை நிகழ்ச்சிகளை மக்கள் மகிழ்வித்தார்கள். ஜித்தா இந்திய பன்னாட்டு பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவன் பர்ஹான் உட்பட பள்ளி மாணவர்களுக்கு மெடல்கள், சான்றிதழ் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. செங்கடல் தமிழ் சங்க நிர்வாகி சாதிக் தொழிலாளர் தின கவிதைகளை வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு தலைவர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், பாடகர்கள் என கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.